அடுத்த செய்தியாக சார், இந்த ஆட்சி வந்ததுலேருந்து பல்வேறு குழுக்கள் போட்டாங்க சார். ஒரு குழுவை கண்காணிக்க இன்னொரு குழு, அந்த குழுவை கண்காணிக்கிறதற்கு இன்னொரு குழுன்னு பல்வேறு குழுக்கள் போட்டாங்க. அந்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும். இப்போ சாதி பெயர்களை நீக்குவதற்கான அரசாணைன்னு ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட குளங்களுக்கு அதுக்கு சில தாமரை மல்லிகை பூ பேரை வச்சிடணும் அப்படிங்கிறாங்க. சாலைகளுக்கு தாமரை விட்டுட்டாங்க, தாமரை இல்லாமல் மற்ற பெயர்கள் எல்லாம் அதுல வருகிறது.
தாமரை சொல்லல,
இப்போ விடுதிகளுக்கு, அரசு விடுதிகளுக்கு, சாலைகளுக்கு, குடியிருப்புகளுக்குன்னு ஒரு சில பெயர்களை சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல மூத்த தலைவர்களாக சுதந்திர போராட்ட வீரர்களாக இருக்கக்கூடியவங்க அவங்க பேர் மிஸ் ஆகுது அப்படின்னு அண்ணாமலையுமே கேள்வி அளிக்கிறார். அண்ணா அம்ப அம்பேத்கர் பெயர் அதுல இடம்பெறவில்லை, எம் சி ராஜா போன்ற தாழ்த்தப்பட்ட தலைவர்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
ரெண்டு விஷயமா பார்க்கிறேன். ஏற்கனவே இது சமூக நீதிக்கான ஆட்சி இல்லை என்பதை சொல்லிட்டேன். எலெக்ஷன் நெருங்க போகுது. நாலரை வருஷமா யோசிக்காத வித்தியாசமான ஒரு யோசனை எல்லாம் முதல்வர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அதாவது மொத்த நிர்வாக தோல்வி, அந்த நிர்வாக தோல்விக்கு எப்படி மத்திய அரசு மேல பதில் பழி போடுறதுங்கிறத யோசிக்கிறதுக்கு ஒரு பெரிய டீம் இருந்து அவருக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறார். அதுல புருடா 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 மக்களை ஒன்று சேர விடாம எப்படி தடுக்கிறது, அடுத்த புருடா. அதுக்கு தான் ஒண்ணு ஜாதி பெயர் இருந்தால் மரியாதை சேர்ப்பதற்காக இனிமே இர் அப்படின்னு வைக்கணும்.
விகுதி
அதான் நான் நினைச்சேன், இனிமே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, என்ன ஸ்டாலின்னா மரியாதை இல்லைங்கிறது எனக்கு, அன்பழகன் அன்பழகர் அவர்களே, ம் இந்த மாதிரி ஏதாவது பேச ஆரம்பிச்சுட்டா நல்லா இருக்குமோ அப்படின்னு நான் நேசிக்கிறேன்.
இல்ல அப்படி யோசிச்சா எனக்கு இப்படி சிந்தனை வருது சார். ஏவா வேலுக்கு ஏவா வேலூர் அவர்களேன்னு வர்ற மாதிரி வந்துடும் சார். அப்புறம் ஊர் பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி போயிடும் அவரு.
ஆமா வேலை, ஆமா லூ, அதாவது அவர் இரு இன்னத்தான் இறாக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது எங்கேருந்து இவ்வளவு பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சாருன்னு எனக்கு தெரியவே இல்லை. ம் இதுக்கு நிறைய அநேகமாக கமலஹாசன்லேருந்து கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏன்னா அவ்வளோதான் ஆண்டவர்ங்கிறாங்க, ஆண்டவர்னு சொல்றது இல்லை. அவருக்கு ஆஹா அவரே ஆண்டவர் ஆயிட்டாரே, நாம இரு போடலாமான்னு இவர் யோசிச்சிருக்காரா? எங்கேருந்து இப்படி ஒரு டெக்னிக்கல் ஐடியாலாம் எனக்கு கிடைச்சதுன்னு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் கோனார், செட்டியார், ரெட்டியார், நாடார், ஐயர், ஐயங்கார். ஆனா இவ்வளவு சொல்றார்ல, இனிமே இந்த திராவிட குஞ்சுகள் பாப்பான்னு சொல்லாம இருக்குமா பாருங்க. பாப்போமே, தமிழக முதல்வர் சொல்லிவிட்டால் இனிமே சுபவீரபாண்டியனோ இல்ல அந்த தீக்கா அள்ளக்கைகளோ பாப்பார் என்ற வார்த்தையை பயன்படுத்தாது அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? பண்ண முடியாது. அவங்களுடைய ரத்தத்திலேயே அதுதான் இருக்கும்.
அந்த வார்த்தை வந்துட்டு தான் இருக்கும், அதெல்லாம் மாறவே மாறாது. இவர் எதை எதிர்த்து போய் யாருங்க நம்ம அப்படி கேட்டு எந்த ஜாதியை நம்ம அவமரியாதை பண்ணி? சரி, அந்த காலத்துலங்க இந்த கப்பலோட்டிய தமிழன் படம் நீங்க பார்த்தீங்கன்னா வஉசிய பிள்ளைவாள் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இங்கிலீஷ்கார மிஸ்டர் பிள்ளை அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படிதான் டைலாக் வரும். அந்த பிள்ளைவாள் என்பதையோ மிஸ்டர் பிள்ளை என்பதையோ யாரும் வந்து ஒரு அவமரியாதையா பார்த்ததில்லை.
இல்ல, அவர் கையொப்பமே அப்படித்தானே போட்டிருக்காரு இல்லையா சார்?
ஆமா, வஉசி பிள்ளைங்கிற கையெழுத்து தான் போட்டிருக்காரு, உவேசா ஐயங்கிற கையெழுத்து தான் போட்டிருக்கிறார், முத்துராமலிங்க தேவர் தேவரா தான் இருந்திருக்கிறார்.
ஐயருங்கிற கை,
இதெல்லாம் நீங்க எப்படி செத்து போனவனுக்கு பேரை மாத்துறதுக்கு நீங்க யாருன்னு நான் கேட்கிறேன். அப்போ நீங்க ஜாதியை ஒழிக்கலைங்க, ஜாதியை ஒழிப்பதா சொல்லிட்டு வரலாற்று திரிவு செய்கிறீர்கள் நான் சொல்றேன். சரிங்க, இனிமே ரெட்டைமலை சீனிவாசன் நீங்க என்ன சொல்ல போறீங்க? ரெட்டைமலை சீனிவாசர் அப்படிதானே சொல்லணும். அயோத்திதாசன் பண்டிதர், அயோத்திதாசர் பண்டிதர், தாசர் சொல்றீங்க, சொல்லிட்டு போட்டு நீங்க ஒரு லிஸ்ட் கொடுக்குறீங்க. அந்த லிஸ்டில் சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நீங்க போராடுவதாக சொல்லுகிறீர்களோ அந்த எந்த பேரும் கிடையாது. அம்பேத்கர் பேர் கிடையாது, ராஜா பேர் கிடையாது, எம் சி ராஜா பேர் கிடையாது, ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாசன், எந்த பேரும் கிடையாது.
எம் சி ராஜா, ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர்,
வேற என்ன காலனிங்கிறத எடுத்துட்டா அது போயிருமா? எனக்கு புரியல சார். உங்களால இதுவரைக்கும் அந்த இடத்தில் வெற்றி பெறவில்லை. நீங்க போராடும் வெல்லும், நீங்கள போராடி தோந்ததுனாலதான் இது சொல்றீங்கிறேன் நான். போராடும் வெல்லும்னா வென்றிருக்க வேண்டும்ல, இதுவரைக்கும் வெல்லல. எத்தனை தடவை திமுக ஆட்சியில இருந்திருக்கு? அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் எத்தனை ஆட்சி வந்திருக்கு? உங்க அப்பா எத்தனை தடவை இருந்திருக்கார்? அவ்வளவும் தோல்வி என்பதை ஸ்டாலின் ஒத்துக்கொள்வாரா? யாரு?
ஸ்டாலின்
ஸ்டாலின். ஸ்டாலின் ஒத்துக்கொள்வாரா தான் ஸ்டாலின் ஒத்துக்கொள்வாரா?
ஒத்துக்கொள்வார்
இதுதான் என்னுடைய கேள்வி. சரிங்க, நீங்க பேரை வச்சிட்டதுனால என்ன ஆயிரும்?
இல்ல? இப்போ அண்ணாமலையுமே என்ன கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா, அவர்களுடைய சொந்த சொத்துக்களுக்கெல்லாம் அவர்களுடைய தந்தை பெயர் வைக்காமல் பொது சொத்துக்களுக்கெல்லாம் அவருடைய தந்தை பெயரை தொடர்ந்து வைக்கிறாரே அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காரு.
ஆஹ் அது அடுத்த ஆட்சி வந்த காணாம போயிருது. இது இது வேணா இது ஒரு மனசனுடைய அரிப்புகள். இந்த அரிப்பை அவங்க தீர்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது திராவிட அரிப்பு எப்படி இருக்குன்னா எல்லாத்துக்கும் தான் பேரை வைக்கிறதுன்னு ஒரு அரிப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் தானா அண்ணாமலையுடைய கேள்வி நியாயம் இருக்கு. அவர் அரசியல்ல இவங்களுடைய மனோவியாதியை படம் போட்டு காமித்திருக்கிறார். அந்த மனோவியாதியை நாம புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இவங்களை புரிந்து கொண்டு இவங்களை வரவிடக்கூடாதுங்கிறது அதனுடைய நீதி. அவ்வளவுதான்.
அந்த அந்த லிஸ்டில் இன்னொன்னும் நோட் பண்ற மாதிரி இருக்கு சார்.
ஆ
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, காமராஜர், கலைஞர் அப்படின்னு இருக்கு.
ஆ ம் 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 ஆமா, அதுதான் நான் சொல்றேன். கலைஞரை சேர்க்க முடியுமானால் ஏன் எம்ஜிஆரை சேர்க்கவில்லை, ஏன் ஜெயலலிதாவை சேர்க்கவில்லைன்னு நான் கேட்கிறேன். ஏங்க, நீங்க சொல்ற கலைஞரை பதிமூணு வருஷம் வர விடாம தடுத்து நின்ன பெருந்தகை எம்ஜிஆர். அடுத்த எலெக்ஷன்ல நாங்கள் வனவாசம் போனது போதாதா, எங்களுக்கு ஓட்டளிக்க மாட்டீர்களான்னு கேட்டவங்க தாங்க சார் நீங்க திமுக. உங்களை அவர் வென்று காமித்தவர். எம்ஜிஆர் இருக்காரு, அவர் வென்று காமித்தவர். அதுக்கப்புறம் கூட ஒரு தடவை கூட தொடர்ந்து திமுக ஆட்சியில் இல்லை, ரெண்டாவது தடவை திமுக ஆட்சிக்கு வந்ததே இல்லை, இப்போ வர போறது இல்லை. வென்று காமித்தவர் எம்ஜிஆர். நீங்க ஒரு சரித்திரத்தை படிச்சா ஜெயிச்சவரை தானே நீங்க முதல்மா படுத்தணும், அதானே நியாயம். எம்ஜிஆர் பேர் வைக்கலையே. எம்ஜிஆர் பேரை யாரு வச்சாங்கன்னா நரேந்திர மோடி சென்ட்ரல் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வச்சு. நீ ஏன் வச்ச? அவன் உனக்கு மோடி பிடிக்காது, எம்ஜிஆர் பிடிக்காது. ஜெயலலிதா தொடர்ந்து ரெண்டு முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறார். திமுக அந்த சாதனையை செய்ததில்லை. மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கே வந்ததில்லை. ஆகவே ஜெயலலிதா சாதனையாளர். அவர் பேர் வைக்கலாமே, ஏன் வைக்கல? சுதந்திர போராட்ட வீரர்கள் நீங்க நல்லா பாருங்க, தமிழகத்துல அன்சங் ஹீரோஸ், இண்டிபெண்டன்ஸ் ஹீரோஸ், அதாவது இண்டிபெண்டன்ட் வார் ஹீரோஸ், சுதந்திர போராட்ட வீரர்கள் பெரிய பட்டியலிட்டு போன சுதந்திர தினத்திலேயோ குடியரசு தினத்துக்கு முன்னாலேயோ அப்படி பெரிய இது பண்ணாங்க. கவர்னர் ஆளுநர் மாளிகை அதுக்கு போயிட்டு வந்து துரைமுருகன் கூட காந்தியை காணும் நேருவை காணும்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஏன் மிஸ்டர் துரைமுருகன் நீங்க அதை கூட பார்க்கலையா, அவங்க அன்சங் ஹீரோஸ் தானே சொன்னாங்க அப்படிங்கிறத இதே டிவியில இதே கேமரா பண்ணாங்க தான் சொல்லியிருக்கேன். அவர்கள் பேர் எதுவுமே இல்லை சார். வள்ளலார் இல்லையா, ராமலிங்க வள்ளலார் இல்லையா, அவர் பேர் இல்லை. அவர் இல்லை. இன்னைக்கு அன்னதானம்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே அவர் தானே. இன்னைக்கு ஜோதி என்று சொல்லிட்டு இருக்கீங்களா அவர் தானே. அதெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்களா? சமூக சீர்திருத்தவாதி யாரு பேரும் இல்லையா? ஆன்மீகத்துல யாரு பேரை சொல்லியிருக்கீங்க? ஒருத்தர் பேரையும் நீங்க சொல்லலையே. ஆன்மீகம் வேண்டாமா திராவிட மக்களுக்கு? நீங்க சொல்ற திராவிடர் என்றாலே ஆன்மீகவாதி. கடவுளை எதிர்ப்பவர் திராவிடர் நான் ஒத்துக்கொள்ளவே இல்லை. என்ன திராவிட சிசு அப்படின்னா தான் ஆதிசங்கர சொன்னார். திராவிட வேதம் அப்படிதான் நாலாயிரம் திவ்ய மந்திரத்துல சொல்றோம். அதனால திராவிட வேதம் ஒன்று இருக்குமானால், திராவிட சிசு என்று இருக்குமானால் திராவிடம் என்பது ஆன்மீகம். நீங்க எந்த ஆன்மீகவாதியும் சொல்லல, எந்த சுதந்திர போராட்டத்தை வீரரையும் சொல்லல. மாறாக பிரிவினை சொன்ன வெள்ளக்காரனுக்கு அடிவருடியாக இருந்தவர்கள் பேரை சொல்லி அந்த பேரை வைக்கிறவங்க எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு சார்? சமுதாயத்துல நல்லா புரிந்து கொள்ளுங்க சார், அரசாங்கத்தை சமூகம் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் ஆட்சி கூத்தர் வேணுமேங்கிறதுனால அவங்களுக்கு அரசியல் கட்சிக்கு ஓட்டு போடுகிறது,
அதிகாரம் கொடுக்குறாங்க.
நீங்க எந்த தனியாராது பெரியார் அப்படின்னு ஒரு வச்சிருக்காங்கன்னா பாருங்க, ஒரு ஒரு தனியார் ஸ்கூலுக்கு வச்சிருப்பானா இல்லைன்னா வைக்கவே மாட்டாங்க. பெரியார் ட்ரஸ்ட் வச்சிருக்கும். ஏன்னா அதை வச்சுதான் அது பொழப்பு நடக்குது. அதை வந்து பொது சொத்தாக மாற்றவில்லை, அரசு சொத்தாக மாற்றவில்லை. அண்ணா வைக்க மாட்டாங்க. என்ன வைப்பாங்க? காந்தி வைப்பாங்க, பாரதி வைப்பாங்க, விவேகானந்தர் வைப்பாங்க, டாகூர் வைப்பாங்க, என்னெல்லாம் வைப்பாங்க. காமராஜர் பேர் நிறைய இருக்கு. ஆனால் இந்த இத்து போன ஈவேரா பேரையும் அண்ணா பேரையும் தனிநபர் வைக்கவே மாட்டார்கள். எந்த கல்வி நிலையத்துக்கும் இருக்காது, அரசாங்கம் தான் வச்சிருக்கும். பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் அண்ணா பெரியார், அண்ணா பெரியார், அண்ணா பெரியார், இப்போ புதுசா கலைஞர் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. வேற யாரும் வைக்க மாட்டாங்க. வேற யாரும் வைக்க மாட்டாங்கிறதுனால இவங்க திணிக்கிறாங்க. அப்போ சமூகம் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை திணிப்பது என்பது திராவிட மாடல். அரசாங்கத்துக்கு அதுக்கு வித்தியாசம் பெரிய ஒற்றுமையே இல்லை அரசாங்கத்தையே அவர்கள். ஆனா ஆட்சின்னு ஒண்ணு வேணுமேங்கிறதுக்காக ஒரு அரசியல் கட்சிக்கு இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சின்னு ஓட்டு போட்டு கொண்டு இருக்கிறார்கள். நீங்க கதை விடுறீங்க, கதை விட்டதுனால ஏதோ காங்கிரஸை விலக்கி வச்சுட்டாங்க, இன்னைக்கு காங்கிரஸ் உங்களுக்கு அடிமையாக இருக்கிறது, அவ்வளவுதானே தவிர இந்த ஜாதி ஒழிப்புங்கிறதெல்லாம் இத்தனை வருஷமாயும் உங்களால முடியவில்லை என்றால் எங்களால முடியலை அப்படின்னு பேட்டை கீழே போடுங்க. அதை சொல்லிதான் நான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ இது எதுக்காகன்னா என்னுடைய பார்வையில் திசை திருப்புவதற்காக. ஜாதிங்கிற அது கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருந்தாதாங்க இவங்க ஆட்சியிலேயே இருக்க முடியும். மதம் ஜாதி இந்த ரெண்டு இல்லாமல் திமுகவால் ஆட்சியில இருக்கவே முடியாது. அவங்க சிறுபான்மையை தொங்குவார்கள், ஜாதியில வேற யாராவது தொங்குவாங்க. அதற்காகத்தான் தன்னுடைய அத்தனை தோல்விகளையும் மறைப்பதற்காக இப்போ புதுசா ரூம் போட்டு யோசிச்சிருக்கிறது தான் இந்த நீர்நிலை பேரு, ஜாதிக்கு பேரு. இப்ப ஜிடி நாயுடு பாலம் திறந்திருக்காங்க, பேசாம ஜிடி பாலம்னு பேர் வச்சிட வேண்டியதானே.
பாலம் திறந்திருக்காங்க.
அங்கே எங்கேருந்து நாயுடு வந்தாரு, எனக்கு புரியவே இல்லை. இந்த மாதிரி எதையும் பேசிட்டே இருந்தா ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்குறாரு. அந்த சென்னைன்னு எடுத்தா ஏகப்பட்ட நாயக்கன் தெரு இருக்கு சார். சென்னை வரலாறு சார் அது. சென்னையுடைய வரலாறு என்பது இப்ப நாயர் ரோடுன்னு ஒண்ணு இருக்கு சார் டி நகர்ல. நாயர் யாரு?
டிஎம்கேனுடைய டி அதை ஜஸ்டிஸ் நீதி கட்சியினுடைய ஒரு தலைவர்.
நீதி கட்சி ஃபவுண்டர்,
அப்போ டாக்டர் நாயர் ரோடுன்னு ஒரு ரோடு ரோடு இருக்கு, இந்த வாணி மஹால் இருக்கிற ரோடு இருக்குல்ல, அதுக்கு டாக்டர் நாயர் ரோடு.
அதுக்கு பேர் டாக்டர் நாயர்,
இனிமேல் அதுக்கு என்ன பேர் வைக்க போறீங்க? நான் என்ன சொல்றேன், உங்க வரலாற்றே நீங்கள் அழிக்கிறீர்கள்னு சொல்றேன். ம், அது திக்க வரலாறு தானே, ஜஸ்டிஸ் கட்சி வரலாறு தானே, அதே தான் நீங்க அழிக்க போறீங்க. அவர் பேர் டாக்டர் நாயர், இனிமே என்ன சொல்ல போறீங்க? அது என்னென்னு சொல்ல போறீங்க? எனக்கு புரியவே இல்லை. இப்படி எத்தனை பேர் நான் சொல்லணும்? சொல்லிட்டே போக மாட்டேன். அந்த முத்துராமலிங்க தேவர் சிலையிலேருந்து இப்படி போனீங்கன்னா அந்த இதில் அது என்ன ரோடு, இந்த நம்ம சிஎம் வீட்டுக்கு போகிற ரோடு,
சிட்டி நகர்,
சி சிஎம் வீட்டுக்கு அந்த தோம்ச இதுக்கப்புறம் பாரதிதாசன் ரோடுக்கு அப்புறம் அடுத்த ரோடு திரும்ப அந்த ரோட்டில் ஒரு பாலம் இருக்கு, மூப்பனார் பாலம்னு பேர், ஜி கே மூப்பனார்.
ம் மூப்பனார் பாலம்,
இனிமே அவர் பேர் என்ன, ஜி கருப்பையா பாலம் அப்படின்னு நீங்க வைப்பீங்களா? இப்போ ஜி கே மூப்பனார் பாலத்தை ஜி கருப்பையா பாலம் என்று நீங்கள் வைத்தால் வாசன் அதை ஏற்றுக்கொள்வாரா?
ம் பாலம்
அதுதான் என் கேள்வி. சார் எனக்கு ஜி கே மூப்பனாரா ஜி கே மூப்பனாரா தான் தெரியும், எனக்கு கருப்பையாங்கிற பேரே ஞாபகம் இல்லைங்கிறேன் நான்.
மூப்பனார் தான்.
நீங்க எதை உருட்டிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. ஆஹ் நீங்க புடுங்குற ஆணியெல்லாம் வேண்டாத ஆணின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கு. இது ரொம்ப கேவலமான, அதாவது எப்படி வேங்க வயல் சிந்தனை கேவலமோ அப்படி அது ஒரு தனிநபர்களுக்கோ யாரோ ஒரு குறிப்பிட்ட சமூக விரோதிகளுக்கோ வந்த சிந்தனை எவ்வளவு கேவலமோ அப்படி ஒரு கேவலமான சிந்தனை இது என்பதுதான் என்னுடைய கருத்து.